லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள், லாலியாடினாள் லக்ஷ்மி லாலியாடினாள். ஸ்ரீலக்ஷ்மி இன்று இங்கு லாலியாடினாள். ஸ்ரீரங்கப்பதியிலே ஆதிசேஷன் அரவணையில் மந்தஹாசவதனமோடு ரங்கநாதன் ரங்கநாச்சி லாலியாடினாள், லக்ஷ்மி லாலியாடினாள். ரிஷபார்த்தி திருப்பதியில் வெங்கடேசன் சகிதமாக அபயஹஸ்த அலங்கார அலமேலு மங்கை இங்கு லாலியாடினாள், லக்ஷ்மி லாலி ஆடினாள். ஸ்ரீகாஞ்சி தன்னிலே கருட வாகனத்திலே வரதராஜன் சகிதமாக பெருந்தேவி தாயாரெங்கு லாலியாடினாள், லக்ஷ்மி லாலி ஆடினாள். நாராயணபுரத்திலே வைரமுடி மின்னிடவே செல்ல பிள்ளை சகிதமாக மங்கை கல்யாணி இங்கு லாலியாடினாள், லக்ஷ்மி லாலி ஆடினாள்.